ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
பிறப்புரிமை அடிப்படையிலான அமெரிக்க குடியுரிமையை ரத்து செய்யும் உத்தரவில் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டிருப்பது அந்நாட்டில் வசிக்கும் இந்திய உள்நாட்டு பல வெளிநாட்டவர்களுக்கும் கவலையை ஏற்படுத்தி இருக்கிறது. அமெரிக்க அரசியல் சாசனத்தில் 1868இல் மேற்கொள்ளப்பட்ட குடியுரிமை தொடர்பான 14வது திருத்தத்தின்படி குழந்தைகளின் பெற்றோர் அமெரிக்கராக இல்லாவிட்டாலும் கூட அமெரிக்காவில் பிறக்கும் குழந்தைகள் அந்நாட்டின் குடியுரிமையை பெற முடியும். இந்நிலையில் பிறப்புரிமை அடிப்படையிலான அமெரிக்க குடியுரிமை ரத்து செய்யப்படுவதாக பதவியேற்ற முதல் நாளில் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதிரடியாக அறிவித்துள்ளார். அமெரிக்காவில் பிறக்கும் குழந்தையின் பெற்றோர் யாரேனும் ஒருவர் நிரந்தர அமெரிக்க குடியுரிமை பெற்றிருந்தால் மட்டுமே அந்த குழந்தைக்கு அமெரிக்க குடியுரிமை வழங்கப்படும் என அவர் தனது உத்தரவில் தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் இந்த உத்தரவால் அமெரிக்காவில் தற்காலிக விசாக்களில் வசிக்கும் லட்சக்கணக்கான இந்தியர்கள் பாதிக்கப்படக்கூடும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. சமீபத்தில் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அமெரிக்காவில் 54 லட்சத்திற்கும் அதிகமான இந்தியர்கள் உள்ள நிலையில் அமெரிக்க மக்கள் தொகையில் இது தோராயமாக 1.47% ஆகும். குடியுரிமை பெற்ற இந்தியர்களில் 34% பேர் அமெரிக்காவில் பிறந்தவர்கள் என்று புள்ளி விவரம் தெரிவித்துள்ளது. ட்ரம்பின் உத்தரவு நடைமுறைப்படுத்தப்பட்டால் தற்காலிக வேலை விசாக்கள் அல்லது சுற்றுலா விசாக்கள் மூலம் அமெரிக்காவில் வசிக்கும் இந்திய குடிமக்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் இனி இயல்பாக குடியுரிமை பெற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.